ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மட்டன் குழம்பு ரெசிபி. சூடான சாதம், இட்லி, தோசை, அதுக்கப்புறம் பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக இதை வதக்கிக்கோங்க. லேசாக வதங்கினதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, அப்படியே ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. கூட ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, அதுக்கப்புறமா ஒரு இன்ச் அளவில் ஒரு சின்ன ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது குக்கரில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். பச்சை வாசனை போன பிறகு ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கிரேவியாக வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே வந்து வேகட்டும் மட்டன் இந்த கிரேவியோடு சேர்ந்து. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன்லேருந்தே கொஞ்சமாக தண்ணி வந்திருக்கும். மட்டனும் கொஞ்சம் சுருங்கியிருக்கும் வெந்து. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. குழம்பு லேசாக கொதிச்சு வந்த பிறகு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு விசில் மட்டும் விட்டுருக்கேன். டுவெண்ட்டி மினிட்ஸில் எனக்கு நாலு விசில் வந்தது. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு சூடான ரைஸோடையோ இல்லை சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எது கூடயாவது சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.